மக்களே, கடைசி எச்சரிக்கையாக கொடுக்கப்படுகிறது. வரப்போகிற ஆகஸ்ட் 7ஆம் தேதி வருவதுக்குள்ள நிறைய மாவட்டங்கள் தண்ணீரில் மிதக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனிமே மழையினுடைய தீவிரம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். 20 முதல் 25 சென்டிமீட்டர் மழை வரை பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதி கனமழைக்குள்ள நம்ம போக போறோம். மிக கனமழையெல்லாம் தாண்டி அதி கனமழைக்குள்ள நம்ம போக போகிறோம். அதுல குறிப்பா ஒரு 4 மாவட்டங்கள் அதி கனமழைக்கான வாய்ப்பும், ஒரு 6 மாவட்டங்களில் மிக கனமழைக்கான வாய்ப்பும் இருக்கு. 6ல இருந்து 8 மாவட்டங்கள் வரை மிக கனமழை, ஒரு 4 மாவட்டங்கள்ல அதி கனமழை, 15ல இருந்து 20 மாவட்டங்கள் வரைக்கும் கனமழையினுடைய தீவிரமானது கண்டிப்பா பதிவாக போகுது. தமிழ்நாட்டுல எல்லா மாவட்டத்திற்கும் மழை இருக்கு. எந்த மாவட்டமும் விடாம எல்லா பகுதிகளுக்கும் மழை பொழிவு பெய்ய போகுது. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தா மட்டும்தான் வரக்கூடிய நாட்கள்ல எந்த தேதியில மழை வரப்போகுது அப்படிங்கிற தகவல் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணவங்க உங்க நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. மறக்காம எல்லாரும் கொஞ்சம் இந்த லைக் பட்டன் கிளிக் பண்ணுங்க. நிறைய பேர் அதை கிளிக் பண்ணாமலே போயிடுறீங்க. மறக்காம எல்லாரும் அந்த லைக் பட்டன் கிளிக் பண்ணுங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலும் கனமழையினுடைய தீவிரம் ருத்ர தாண்டவம் ஆட போகுது. ஆகஸ்ட் 7 வர்றதுக்குள்ள எல்லா மாவட்டங்களுங்க, வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகள், அதே மாதிரி டெல்டா தென் மாவட்டங்கள் எல்லா இடங்களிலும் கனமழை பொறுத்த வரைக்கும் வெளுத்து வாங்கியிருக்கும். மழையே வேணான்னு சொல்ற அளவுக்கு கடுமையான கனமழை புரட்டி போட்டு சில இடங்களில் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. எந்தெந்த மாவட்டங்கள் இயல்பு வாழ்க்கை கூட பாதிக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பா இன்னைக்கு நம்ம சொல்றோம். தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களில் கனமுதல் மிக கனமழையும், ஓரிரு இடங்களில் அதி கனமழைக்கான எச்சரிக்கைகள் இனி வரும் நாட்கள்ல இருக்கு. அதுல குறிப்பா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆகஸ்ட் 3ல இருந்து 7 வரைக்கும் இருக்கக்கூடிய தேதிகள் ரொம்பவே கவனமா இருந்துருங்க, தப்பிக்கவே முடியாது. அதிதீவிர கனமழை, அதுதான் நம்ம சொல்ல வரோம். அதிதீவிர கனமழை அநேக இடங்கள்ல பதிவாகும். அதுல மாவட்ட வாரியா இப்ப நம்ம பார்க்கலாம். எல்லா மாவட்டத்தை பத்தி சொல்றோம். நிறைய பேர் எங்க மாவட்டத்தை நீங்க சொல்லவே மாட்டீங்க அப்படிலாம் வந்து பேசுறீங்க. அதெல்லாம் கிடையாது. அப்பனா நீங்க முழுமையா வானிலை அறிக்கை கேட்கலன்னு அர்த்தம். யார் யாரெல்லாம் கமெண்ட்ல வந்து எங்க மாவட்டத்தின் பேரை சொல்லலைன்னு சொல்றீங்களோ நீங்க வானிலை அறிக்கையை முழுமையா கேட்கல. தயவு செஞ்சு கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு போங்க. உங்க எல்லாருடைய மாவட்டத்தையும் நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம். அடுத்ததான் நம்ம பார்க்கலாம். வட தமிழக கடலோர மற்றும் உள் மாவட்டங்கள் முதலாவது இப்ப நம்ம அதான் பார்க்க போறோம். வட தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்கள்ல மிக கனமழை பெய்யும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த 4 மாவட்டங்களிலும் வட தமிழக கடலோர மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த 4 மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல கன முதல் மிக கனமழையாக எதிர்பார்க்கப்படுது. கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி மிக கனமழை முதல் அதி கனமழை வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கிறோம். பெரும்பாலும் மிக கனமழை பதிவாகிறோம். ஓரிரு இடங்கள்ல சற்று அதி கனமழை கூட பெய்ய போகுதுங்க. கடலூர், விழுப்புரம் மாவட்டங்கள்லாம் வரும் நாட்கள்ல மழை பொழிவு ரொம்பவே அதிகமா இருக்கு. தயவு செய்து உஷாராகிக்கோங்க. அதி கனமழை இருக்கிறது. அதே போல மிக கனமழையும் பெரும்பாலும் எதிர்பார்க்கிறோம். மாலை மற்றும் இரவு நேரங்கள்ல அதிக மழை பொழிவு காத்திருக்கிறது. இது வரைக்கும் வந்ததெல்லாம் ஒரு மழையே கிடையாதுங்க. அதுதான் சொல்றோம், ஒரு லேசான மழை, மிதமான மழை, சாரல் மழை இதெல்லாம் தூக்கி போடுங்க. இப்ப அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல வரப்போறது எல்லாமே அதி கனமழையா தான் நமக்கு வந்து பதிவாக போகுது. 15 சென்டிமீட்டருங்க, 15 சென்டிமீட்டருக்கு மேலாக மழை பொழிவு கண்டிப்பா இருக்குங்க. அடுத்ததாக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை 4 மாவட்டங்களிலும் கன முதல் மிக கனமழை இருக்கும். ஆகஸ்ட் 3, 4, 5 மற்றும் 6 தேதிகள்லாம் ரொம்பவே தீவிரமான மழை பொழிவு உள் மாவட்டத்துல பதிவாக தான் போகுது. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் அதிக அளவு மழை பொழிவு பெய்ய போகுது. ரெடியா இருங்க, தயாராகிக்கோங்க. தாழ்வான பகுதிகள் ரொம்பவே உஷாரா இருக்கணும். ஏன்னா உங்க பகுதிகள்லாம் தண்ணீர்ல மிதக்கும், தாழ்வான பகுதியெல்லாம். அதே மாதிரி எங்கெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் மழை பெய்தாலே எங்க வீடு கிட்ட எல்லாம் தண்ணீர் சூழ்ந்துரும் ப்ரோ அப்படின்னு சொல்றீங்களோ அந்த பகுதியில இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு தான் கொஞ்சம் ஆபத்து. தாழ்வான பகுதிகள் இருக்கிறவங்க சற்றே எச்சரிக்கையா இருந்துக்கணும். ஏன்னா மழை பொழிவு அந்த அளவுக்கு நமக்கு அதிகமா இருக்கு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை 4 மாவட்டங்களிலும் கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக போகுது. அடுத்தபடியாக சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள்ல கனமழை பொறுத்தவரை தீவிரமாக காணப்படும். அதுல திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டம், திருப்பூர் ஈரோடு மாவட்டத்தில் கனமழை வரை எதிர்பார்க்கப்படுது. சேலம், நாமக்கல் மாவட்டத்தில் கனமுதல் மிக கனமழையும், கரூர் மாவட்டத்தில் கனமழை வரை எதிர்பார்க்கலாம். இங்க வந்து நம்ம அதிதீவிர கனமழை இருக்காது, ஓரளவுக்கு நமக்கு பரவலாக கனமழை பொறுத்தவரை இருக்கும். இந்த உள் மாவட்டத்துல சேலம், நாமக்கல்ல மட்டும் கனம் முதல் மிக கனமழை, மற்ற இடங்களில் மிதமானதிலிருந்து கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததாக டெல்டா மாவட்டங்கள்ங்க ரொம்பவே முக்கியமா இருக்கணும். ஏன்னா இங்க வந்து குறிப்பா மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்கள் இந்த பகுதிகள் முழுவதுமாக கடுமையான மழை பொழிவு இருக்கு.
பெரும்பாலான பகுதிகளில் கனமழை பதிவாகும். டெல்டாவில் கூட நமக்கு மழை விட்டு வைக்கலங்க. இங்கேயும் நமக்கு அதிக அளவு மழை பொழிவு ரொம்பவே தீவிரமா இருக்க போகுது. நாளுக்கு நாள் மழை வாய்ப்பு இனிமே அதிகரிக்கும். நாட்கள் கிடையாது, முடிஞ்சு போச்சு. இதற்கடுத்து வரக்கூடிய நாட்கள் இன்று முதலாக நிறைய மாவட்டத்தில் மழை பெய்ய ஆரம்பிச்சு ஆகஸ்ட் 7 வர்றதுக்குள்ள நிறைய இடங்கள் தண்ணீரில் மிதக்க போகுது. அதை நம்ம பார்க்க தான் போகிறோம். அடுத்ததாக தென் மாவட்டங்கள். தென் மாவட்டத்தில் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை இந்த மாவட்டங்கள்ல பரவலாக கனமழை தொடர்ந்து தீவிரமாக போகுது. மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை தீவிரம் அதிகரிக்கும். தென் மாவட்டங்களிலும் சாதாரணமான மழை இல்லை, இங்கேயும் கனமழை வரை நம்ம எதிர்பார்க்கிறோம். அடுத்ததாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை அதிகரிக்கும். விட்டு விட்டு மழை பதிவாக வாய்ப்பு இருக்கு. தென் தமிழகம் மற்றும் மேற்கு தொடர்ச்சி பொறுத்தவரை பகுதியாக விட்டு விட்டு நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது இருக்கும். சில சமயங்கள்ல கனமழையாக பதிவாகும். ஆனா வட தமிழ்நாடு அப்படி கிடையாது. அதி கனமழை எச்சரிக்கை வரை நம்ம கொடுத்திருக்கிறோம். உஷாராகிக்கோங்க. தமிழகத்தில் இனிமேதாங்க கனமழையினுடைய ஆட்டம் ஆரம்பிக்க போகுது. அதே மாதிரி கன்னியாகுமரி மாவட்டங்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கன்னியாகுமரியில வந்து பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டம். வரும் நாட்கள்ல விட்டு விட்டு பரவலாக மிதமானதிலிருந்து கனமழை கிடைக்க போகுது. ஆகவே தமிழகத்தில் இனிதான் கனமழையினுடைய ஆட்டம் ரொம்பவே தீவிரமாக ஆரம்பிக்கும். சாதாரணமா எடுத்துட்டு போயிடாதீங்க. நம்ம ஒரு வானிலை அறிவிப்புகள் கொடுக்குறோம், இவ்வளவு நேரம் பேசுறோம் அப்படின்னா சும்மா இல்லை. வருகிற நாட்கள் மிகவும் ஒரு கொடுமையான நாட்கள். ஆகஸ்ட் 7 முடியறதுக்குள்ள ஒரு தமிழ்நாடே ஒரு வழி பண்ணிருங்க இந்த மழை பொழிவு. அந்த அளவுக்கு மிக மோசமானதாக பார்க்கப்படுது. ஒரு நவம்பர் மாதத்துல எந்த அளவுக்கு ஒரு மழை தீவிரம் இருக்குமோ அது போல இந்த ஆகஸ்ட் தொடக்கமே மிக கடுமையான கனமழை வந்து தமிழ்நாட்டுல புரட்டி போடுது. நண்பர்களை நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.